நல்லெண்ணெய் மகத்துவம் அறிந்து தற்போது எள் சாகுபடி செய்து அறுவடை செய்து செக்கில் எண்ணெய் தயாரித்து விற்பனை செய்யும் விவசாயிகள். எள்ளு செக்கில் எண்ணெயாக்கி நல்லெண்ணெய் விற்பனை நடைபெற்றது. நல்லெண்ணெய் என்று எப்படி பெயர் வந்தது? இதனை பற்றி சிறு தொகுப்பு. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா காளியப்பநல்லூர், தில்லையாடி, திருக்கடையூர், கீழ்மாத்தூர் உள்பட பல்வேறு கிராமங்களில் விவசாயிகள் எள் சாகுபடி செய்து வந்தனர். இடைப்பட்ட காலங்களில் எள் சாகுபடி செய்வதை பெரும்பாலான விவசாயிகள் தவிர்க்கும் நிலை ஏற்பட்டது. காரணம், எள் சாகுபடியில் போதிய மகசூல் இல்லாமல் போதிய வருவாய் இல்லாத காரணத்தாலும் தவிர்க்க ஆரம்பித்தனர். இந்த நிலையில் தற்பொழுது மீண்டும் கடந்த சில ஆண்டுகளாக காளியப்பநல்லூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் விவசாயிகள் ஆர்வத்துடன் எள் சாகுபடி செய்ய ஆரம்பித்துள்ளனர். வெளி மாநிலத்திலிருந்து 8 பட்டை எள் விதைகள் வாங்கி வந்து தற்போது சாகுபடி செய்து வருகின்றனர். எள் சாகுபடி செய்து அறுவடை செய்து தானே தனது சொந்த செக்கு பட்டறையில் எள் காய வைத்து அதனை பதப்படுத்தி அதனுடன் வெல்லம் சேர்த்து செக்கில் அரைத்து எண்ணெய் தயாரிப்பு பாரம்பரிய முறையில் தூய்மைப்படுத்தி மதிப்பு கூட்டி தானே விற்பனை செய்து வருகிறார் விவசாயி பழனியப்பன். அவர் தெரிவித்த முறையில் எள் சாகுபடி செய்வதற்கு குறைந்த தண்ணீர் போதுமானது. மேலும் தற்பொழுது வெளி மாநிலத்திலிருந்து 8 பட்டை எள் விதைகள் வாங்கி வந்து சாகுபடி செய்து அறுவடை செய்து நல்ல மகசூல் கிடைப்பதாகவும் தானே அறுவடை செய்து தனது சொந்த செக்கில் எண்ணெய் தயாரித்து பொதுமக்களிடம் நேரடியாக விற்பனை செய்வதாகவும் மற்ற எண்ணெய்களை விட எள் மூலம் கிடைக்கும் நல்லெண்ணெய் அதிக விற்பனையாவதாகவும் தற்பொழுது பொதுமக்கள் அதிகம் நல்லெண்ணெய் பயன்படுத்துவதாகவும் அதனை விரும்பி வாங்கி செல்வதாகவும் கூறுகிறார். கடலை மூலம் கிடைக்கும் எண்ணெய் கடலெண்ணெய், தேங்காய் மூலம் கிடைக்கும் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் என்ற பெயரும், ஆனால் மகத்துவம் கொண்ட மருத்துவ குணம் கொண்ட பெண்கள் அதிகம் பயன்படுத்தக்கூடிய, இதயத்திற்கு மருந்தாக பயன்படுத்தக்கூடிய, உடல் சூட்டை தணிக்கக்கூடிய, தினமும் பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய, உள் மற்றும் புறம் இரு பக்கமும் பயன்படுத்தக்கூடிய பல்வேறு நற்பண்புகள் கொண்ட எள் எண்ணெய் நல்லெண்ணெய் என பெயர் கொண்டு விளங்குவதாகவும் இந்த மகத்துவம் கொண்ட நல்லெண்ணெய் இதன் மருத்துவ குணத்தை அறிந்து தினமும் விற்பனை செய்வதாகவும் கூறுகிறார். தற்பொழுது நிறைய விவசாயிகள் சொந்தமாக செக்கு வைத்து அதன் மூலம் நல்லெண்ணெய் தயாரித்து விற்பனை செய்வதாகவும் கூறும் விவசாயி பழனியப்பன், இயற்கையில் செக்கு மூலம் எள் அரைத்து எண்ணெயாக்கி நல்லெண்ணெயாக விற்பனை செய்கின்றனர். செக்கில் அரைத்து விற்கப்படும் நல்லெண்ணெய் நற்பண்புகள், நற்குணங்கள், மகத்துவம் கொண்ட மகத்துவ குணம் கொண்டது என்றும் கூறுகிறார்.
காலப்போக்கில் எள் எங்கள் ஏரியாவில் வந்து அதிகமாக விளைஞ்சிக்கிட்டு இருந்தது. கொஞ்ச நாளாக விவசாயிகள் என்னென்னா அது எள்ளுன்ட்டு அப்படியே கொஞ்சம் அலட்சியமாக எள்ளை ஒதுக்குற மாதிரி இருந்தாங்க. அதனால் நான் ஆந்திரா போயிட்டு 8 பட்ட வடிவில் எள் வாங்கிட்டு வந்திருக்கேன். விதை எள் வாங்கிட்டு வந்து எல்லா விவசாயிகளுக்கும் நாங்கள் விதையெல்லாம் கொடுக்குறோம். இப்போ 5 வருடத்தில் இது நல்லா மகசூல் ஆகுது. குறைஞ்சது அரை டன்னு மட்டும் இதில் ஏக்கருக்கு அரை டன்னு எள் கிடைக்குதுங்க. இது மதிப்பு கூட்டி விற்கிறதுக்காக நான் மரச்செக்கும் வச்சுருக்கிறனால நான் இங்கே எண்ணெய் ஆடி நல்ல எண்ணெயாகவும் கொடுக்குறேன். இப்போ கல்லெண்ணெய்க்கு பேர் கடல ப்ளஸ் எண்ணெய் கல்லெண்ணெய் தான் வருது. தேங்காய் வாட்டினீங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான் வரும். ஆனால் எள்ளெண்ணெய்ன்னு தானே வரணும், ஏன் வரல? இது நல்ல பொருள், உள்ளுக்கு சாப்பிட்டா நல்லதாக இருக்குங்கிறதுனால இதுக்கு பேர் நல்லெண்ணெய்னு கொண்டு வந்துருக்காங்க. மருத்துவ குணம் அதிகம் உள்ளது. பெண்கள் மாதவிடாய் காலங்களில் இது உள்ளுக்கு சாப்பிட்டா கருப்பை சுத்தமாகும்னு சொல்லியிருக்காங்க அந்த முதியோர்கள். ஆனால் இன்றைக்கும் கிராமப்புறங்களில் 3வது நாட்கள் இந்த வந்து நல்லெண்ணெயை தான் தேய்ச்சி குளிக்கிறாங்க. ஏன் மற்ற எண்ணெய் தேய்ச்சி குளிக்க கூடாது? இது கருப்பை சுத்தம் பண்ணுறதுக்காக 3ஆம் நாள் வந்து இது வந்து நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறாங்க. சிறு குழந்தைகள் முதல் வயது முதிர்ந்த முதியோர்கள் மட்டும் நான் தலைக்கும் தேய்ச்சிக்கலாம், உள்ளுக்கும் கொடுக்கலாம். இப்போ மற்ற எண்ணெய்க்கு இல்லாத நல்லெண்ணெய்னு இதுக்கு பேர் என்னென்னா மருத்துவ குணங்கள், அனைத்து மருத்துவ குணங்களும் இதில் இருக்கிறனால உயிர் சத்து உள்ளதுனால இதுக்கு பேர் நல்லெண்ணெய்னு கொண்டு வந்திருக்காங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.